ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு நல்ல செய்தி. New York மக்களுக்கு நல்ல செய்தி, உலகில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நல்ல செய்தி. ஆனால் ட்ரம்புக்கு இது ஒரு கெட்ட செய்தி.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க. Be careful. என்ன சொன்ன?
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
என்ன செய்ய, பாவம். Zohran Mamdani நியூயார்க்கினுடைய புதிய மேயராக அபார வெற்றியை பெற்றிருக்கிறார். 50% அதிகமான வாக்குகளை பெற்று டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட் பார்ட்டியில் அவர் மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். ட்ரம்புக்கு என்ன செய்ய, ட்ரம்ப் எவ்வளவு போராடி பார்த்தார், இவரை எதிர்த்தார், இவரை கேவலமாக விமர்சித்தார். இவரை மட்டுமல்ல, அமெரிக்காவில் குடிபெயர்ந்த மக்களை வெளிநாடுகளிலிருந்து வந்து அந்த அமெரிக்காவை கட்டியெழுப்பிய பல மக்களை கேவலப்படுத்தி அவர்களுக்கு நோவினைகளை கொடுத்து கொண்டு அவர்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை அதிகம் கொண்டு வந்து குடியேறிய மக்களை மிகவும் பழிவாங்கும் எண்ணத்தோடு நடந்து கொண்ட அந்த ட்ரம்புக்கு இது ஒரு செருப்படி என்று தான் சொல்ல வேண்டும். வெளிநாட்டிலிருந்து வந்த குடியேறிய மக்கள், அங்கிருக்கும் வசிக்கக்கூடிய மக்கள், இனவாதத்தை வெறுக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் இது ஒரு அபார வெற்றியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றியின் போது Zohran Mamdani அவர்கள் ஆற்றிய உரையில் ட்ரம்புக்கு நல்ல ஒரு ஹிண்டை கொடுத்திருந்தார். நல்ல வலிமை ஏற்றி கேளுங்கள் ட்ரம்ப், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதாக எனக்கு விளங்குகிறது என்று அவர் குடிபெயர்ந்த மக்களை பெருமைப்படுத்தி அழகாக பேசியிருக்கிறார். அந்த காணொலியை பாருங்கள்.
I can see the dawn of a better day for humanity. My friends, we have toppled a political dynasty. As we turn the page on a politics that abandons the many and answers only to the few. For years, those in City Hall have only helped those who can help them. But on January 1st, we will usher in a city government that helps everyone. After all, if anyone can show a nation betrayed by Donald Trump how to defeat him, it is the city that gave rise to him. So Donald Trump, since I know you're watching, I have four words for you. Turn the volume up. New York will remain a city of immigrants, a city built by immigrants, powered by immigrants, and as of tonight, led by an immigrant.
1800களுக்கு பிறகு நியூயார்க்குக்கு நியமிக்கப்பட்ட ஒரு இளம் மேயராக இவர் திகழ்கிறார். இந்தியா மற்றும் உகண்டா நாட்டு பின்புலங்களை கொண்ட இவர் நிச்சயமாக வெளிநாட்டிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள் அமெரிக்காவில் வாழக்கூடிய அந்த New York மக்களுக்கு பல நல்லதுகளை செய்வார் என்று நம்புகிறோம். உண்மையிலேயே இப்படிப்பட்ட அநீதியை தட்டி கேட்கும் தைரியமுள்ள இனவாதிகளை எதிர்க்கும் மக்களை நாம் பாராட்ட வேண்டும், நாம் ஆதரவை கொடுக்க வேண்டும், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். எனவே இன்னும் ஒரு முறை இந்த வீடியோவினூடாக ட்ரம்பினை கழுவி ஊத்தலாம். நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரில்.